வணக்கம். வடலியின் காலை நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
இலங்கை மக்களுக்கு தேவையான உதவிகளை சீன அரசாங்கம் தொடர்ந்து வழங்கும் என சீன தூதுவர் தெரிவிப்பு. தென்கொரியாவில் உள்ள முவான் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது ஏற்பட்ட விபத்திற்கு இலங்கை இரங்கல். கூட்டுறவு சங்க முனையம் காலத்தில் எவ்வாறு இருந்தது, இப்போது எவ்வாறு இருக்கின்றது என சிந்திக்க வேண்டும் என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவிப்பு. பிரித்தானியா செல்ல முற்பட்ட மூன்று புலம்பெயர்ந்தோர் உயிரிழந்துள்ளதாக அறிவிப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். இலங்கை மக்களுக்கு தேவையான உதவிகளை சீன அரசாங்கம் தொடர்ந்து வழங்கும் என இலங்கைக்கான சீன தூதுவர் குயின் கேசன் ஹோங் தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்டு தெரிவு செய்யப்பட்ட பயனாளிகளுக்கு சீன நாட்டு அரசாங்கத்தின் நிவாரணப் பொருட்கள் வழங்கி வைக்கப்பட்டன. கிழக்கு மாகாண ஆளுநர் இலங்கைக்கான சீன தூதுவரிடம் விடுத்த வேண்டுகோளின் அடிப்படையில் இந்த நிவாரணம் வழங்கி வைக்கப்பட்டன. இந்த நிகழ்வு மட்டக்களப்பு திராய்மடுவில் உள்ள புதிய மாவட்ட செயலகத்தில் மட்டக்களப்பு மாவட்ட அரசாங்க அதிபர் ஜே ஜே முரளிதரன் தலைமையில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம அதிதியாக இலங்கைக்கான சீன தூதுவர் குயின் கேஸ் காங் கலந்து கொண்டுள்ளதுடன் சீன தூதரகத்தின் பிரதம அரசியல் பிரிவிற்கான அதிகாரி குயின் லிகோன், மேலதிக அரசாங்க அதிபர்களான ஸ்ரீகாந்த் முகுந்தன் மற்றும் தூதரக அதிகாரிகள், மாவட்ட செயலக உத்தியோகத்தர்கள் என பலரும் கலந்து கொண்டனர். மட்டக்களப்பு மாவட்டத்தில் வெள்ள அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட எழுநூற்றி எழுபது குடும்பங்களுக்கான நிவாரணப் பொருட்கள் நேற்றைய தினம் உத்தியோகபூர்வமாக மாவட்ட அரசாங்க அதிபரிடம் வழங்கி வைக்கப்பட்டன. தென்கொரியாவில் உள்ள முவான் விமான நிலையத்தில் விமானம் தரையிறங்கும் போது ஏற்பட்ட விபத்திற்கு இலங்கை வெளிவிவகார அமைச்சு இரங்கல் தெரிவித்துள்ளது. இந்த துயர சம்பவத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு இரங்கல் தெரிவித்துள்ள அமைச்சகம் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய பிரார்த்திப்பதாகவும் தெரிவித்துள்ளது. குறித்த விடயத்தில் இரண்டு பேர் மட்டுமே உயிருடன் மீட்கப்பட்ட சூழலில் அதில் பயணம் செய்த நூற்றி எழுபத்தி ஒன்பது பேரும் உயிரிழந்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கூட்டுறவு சங்கம் முன்னைய காலத்தில் எவ்வாறு இருந்தது, இப்போது எவ்வாறு இருக்கின்றது என சிந்திக்க வேண்டும். கூட்டுறவு சங்கங்கள் செயலிழந்த நிலையில் சென்று கொண்டிருக்கின்றது. கூட்டுறவுத்துறையை கட்டியெழுப்ப வேண்டிய பொறுப்பு எமது அரசாங்கத்துக்கு உள்ளது என தேசிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் இளங்குமரன் தெரிவித்துள்ளார். நேற்றைய தினம் சங்காலை பலநோக்கு கூட்டுறவு சங்கத்தில் நடைபெற்ற கற்றல் உபகரணங்களை வழங்கும் நிகழ்வில் கலந்து கொண்டு பிரதம விருந்தினராக உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். விலை நிர்ணயம் எல்லை மீறி தனியார் கைகளில் செல்கின்றது.
இதுவரை இருந்த அரசியல்வாதிகள் அதனை தனியார் என்று கூறினார்கள். ஆனால் நாங்கள் அதனை வியாபார மாஃபியா என்றுதான் கூற வேண்டும். ஆனால் தான் இந்த கூட்டுறவு சங்கங்கள் செயலிழந்துள்ளன. கூட்டுறவு சங்கங்கள் பலமாக இருந்தால் விலை நிர்ணயம் என்பது கூட்டுறவு சங்கத்தினால் தான் தீர்மானிக்கப்படும் என்ற திடமான நம்பிக்கை எமது அரசாங்கத்திற்கு உண்டு. விலைகள் அதிகரிக்கும் போது, பொருட்களுக்கு தட்டுப்பாடு காணப்படும் போது கூட்டுறவு சங்கங்கள் பலமாக இருந்தால் அனைத்து சேவைகளும் சிறப்பாக அமையும். சங்கானையில் உள்ள முப்பத்தைந்து கிளைகளில் இன்று எட்டு தான் இயங்குகின்றன. ஏனெனில் மக்கள் அருகிலுள்ள கடைகளில் பொருட்களை கொள்வனவு செய்கிறார்கள். வியாபாரம் என்பது அரசியல் மாபியாவிடம் சிக்கி வியாபாரம் அரசியல் பின்னூட்டலில் நடைபெறுகின்றது. அரசியல்வாதிகளாக மாறியுள்ளார்கள். ஆனால் அந்த முறைமை மாறவில்லை. இதுதான் நியதி. ஆனால் அரசியல்வாதிகளுக்கும் மாபியாக்களுக்கும் இடையிலே உள்ள தொடர்பு துண்டிக்கப்பட்டுள்ளது. இனிமேல் எங்களது பெயரை பாவித்தோ செல்வாக்கை பயன்படுத்த முடியாது. ஏனெனில் நாங்கள் கட்டமைப்புக்கு ஊடாக இயங்க ஆசைப்படுகின்றோம் என இளங்குமரன் தெரிவித்தார். ஒரு மோட்டார் சைக்கிளில் இரண்டுக்கு மேற்பட்டவர்கள் பயணம் செய்வது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளது. நிந்தவூர் பிரதேசத்தில் அண்மை காலமாக வீதி விபத்துகள் அதிகரித்து வருவதால் பின்வரும் நடைமுறைகளை கட்டாயம் பின்பற்றுமாறு நிந்தவூர் போலீஸ் நிலைய போலீஸ் அதிகாரிகள் வேண்டுகோள் விடுத்துள்ளனர். எனவே இதனை கருத்தில் கொண்டு கட்டாயம் இரண்டு பேருக்கு மேல் மோட்டார் சைக்கிள்களில் பயணிப்பை தவிர்த்துக் கொள்ளுமாறும் கேட்டுக்கொண்டுள்ளனர். சிறுபராயத்தினர் மற்றும் முறையான சாரதி அனுமதி பத்திரம் மற்றவர்களுக்கு மோட்டார் சைக்கிளினை ஓட்டுவதற்கு வழங்குகின்றவர்கள் மீதும் சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்பட உள்ளது. தலைக்கவசமின்றியும் அதிவேகத்துடனும் மோட்டார் சைக்கிளை ஓட்டி செல்வதை முற்றாக தவிர்த்து கொள்ளுமாறு போலீசார் கேட்டுக்கொண்டுள்ளனர். யாழ்ப்பாணம் பருத்தித்துறை எழுநூற்றி ஐம்பது வழித்தடத்தில் நேற்று பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்த தனியார் பேருந்து பேருந்து உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக வடமாகாண வீதி பயணிகள் போக்குவரத்து அதிகார சபையின் தலைவர் மகேஸ்வரன் வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகத்திற்கு அறிவித்துள்ளார். தனியார் பேருந்து விதிமுறைகளை மீறி பொதுமக்களை அச்சுறுத்தும் வகையில் பயணித்தமை தொடர்பாக சமூக ஊடகங்களில் காணொலிகள் பகிரப்பட்டிருந்ததுடன் அது தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநரின் கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டது. அதற்கு அமைவாக முதல் கட்டமாக இருபத்தொன்பது சிறி எழுபத்தொன்பது பதினொன்று என்ற தனியார் பேருந்தின் உரிமையாளரின் பயணிகள் அனுமதி பத்திரம் இடைநிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. அதன் சாரதி, நடத்துனர் மற்றும் சிற்றூர்தியின் உரிமையாளர்கள் மேலதிக நடவடிக்கைக்காக உரிய ஆவணங்களுடன் அதிகார சபைக்கு சமூகம் அளிக்குமாறு பயணிக்க பணிக்கப்பட்டுள்ளதாக அதிகார சபையின் தலைவர் மகேஸ்வரன் அறிவித்துள்ளார்.
வலி நிவாரணி மருந்தை உட்கொண்ட குழந்தையொன்று பரிதாபமாக உயிரிழந்த சம்பவம் புத்தளம் பகுதியில் இடம்பெற்றுள்ளது. புத்தளம் கெலப்பட்டிய பகுதியில் வசித்து வரும் இரண்டு வயது ஏழு மாத குழந்தையுடைய மூன்று பிள்ளைகளை கொன்ற குடும்பத்தின் இளைய பிள்ளையான எஸ் ஏ வினுக மண்டித் என்பவர் உயிரிழந்துள்ளார். மூன்று பிள்ளைகளையும் உறவினர் வீட்டுக்கு செல்ல பெற்றோர் தயார் தயார்படுத்தி கொண்டிருந்த வேளையில் யாருக்கும் தெரியாமல் உயரமான இடத்தில் வைக்கப்பட்டிருந்த தாயின் வலி நிவாரண மருந்தை சிறு குழந்தை குடித்தமையினால் மேற்படி அனர்த்தம் நேர்ந்துள்ளது. குழந்தையை உடனடியாக தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்ற பெற்றோர் வைத்தியர்களின் பரிந்துரையின் பேரில் வேறு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றுள்ளனர். இவ்வாறாக சுமார் மூன்று மருத்துவமனைகள் மாற்றப்பட்ட நிலையில் கொழும்பில் உள்ள சிறுவர் வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லும் வழியில் குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மருத்துவ பரிசோதனைகளுக்கு பின்னர் குழந்தையின் சடலம் பெற்றோரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. யாழ் மாவட்ட உடற்கட்டமைப்பு மற்றும் விருத்தி சங்கம் நடத்திய ஆறாவது வடக்கு மாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகன் மற்றும் பெண் உடல் கட்டமைப்பு அழகி ஆகிய போட்டிகள் யாழ்ப்பாணத்தில் நேற்று இடம்பெற்றன. வடமாகாண உடற்கட கட்டமைப்பு ஆணழகனுக்காக இடம்பெற்ற போட்டியில் வவுனியா டிஎஃப்சி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட சத்தியசீலன் பிரதீப் முதலாம் இடத்தை பெற்று வடமாகாண உடற்கட்டமைப்பு ஆணழகனாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை மன்னார் டிஎஸ்பி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட லியோம் ஜோயல் பெற்றுக்கொண்டுள்ளார். மூன்றாம் இடத்தை வவுனியா ஜேஆர்பி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட சுகுமார் ரன்சித்குமார் பெற்றுக்கொண்டார். இதேவேளை பெண்கள் உடல் கட்டமைப்பு அழகிகளுக்காக நடத்தப்பட்ட போட்டியில் வவுனியா டிஎஃப்சி உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட ஜோசப் ஜோன்சன் தவச்செல்வி வடமாகாண பெண் உடற்கட்டமைப்பு அழகியாக தெரிவு செய்யப்பட்டார். இந்த போட்டியில் இரண்டாம் இடத்தை நியூ ஹெல்த் பிரின்ஸ் சார்பாக போட்டியிட்ட மோனிசா மகேந்திர ராஜா பெற்றுக்கொண்டுள்ளார். மூன்றாவது இடத்தை நோர்த் சென்ட்ரல் உடற்கட்டமைப்பு நிலையம் சார்பாக போட்டியிட்ட ஜெயபாணி ஜெகநாதன் பெற்றுக்கொண்டார். பிரித்தானியா செல்ல முற்பட்ட மூன்று புலம்பெயர்ந்தோர் உயிரிழந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த மூவரும் கலிஸ் கடற்பரப்பில் உயிரிழந்துள்ளதாகவும் ஏழு பேர் ஆபத்தான நிலையில் மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாகவும் சங்கத்தேவியின் மேயர் தெரிவித்துள்ளார். சுமார் ஐம்பது புலம்பெயர்ந்தோர் பிரெஞ்சு மனிதாபிமான தொண்டு நிறுவனமான யூபிட்டோ ஐம்பத்தாறின் பராமரிப்பில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு சிறு படகுகளில் கால்வாயை கடக்க முயன்ற எழுபத்தி ஆறு பேர் உயிரிழந்தமையும் குறிப்பிடத்தக்கது.